சிந்தூஸ் சிந்தூஸ் அப்படின்னாங்க. சிந்துக்கு இந்த பக்கமா இருக்கிறவங்க அப்படின்னு வெளியிலேருந்து வந்த அவங்க தான் முதல்ல சிந்தூஸ்ங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அவங்க உள்ள வந்தாங்க. நம்ம தான் எல்லாரையும் உள்ள விட்டு பழக்கப்பட்ட ஆளாச்சு, நம்ம உள்ள விட்டோம். நீங்க இப்பவும் புரிஞ்சுக்கிறதுனா ஒரே ஒரு குறிப்பு மட்டும் சொல்லிட்டு போறேன். தமிழர்களுடைய வழக்கம் கல்லறையிலே உடம்பை புதைக்கிற வழக்கம். ஆனா வெளியிலிருந்து வந்தவர்கள் வழக்கம் எரிக்கிற வழக்கம். ஏன் தெரியுமா? தமிழனுக்கு நிலம் சொந்த நிலம், அதனால புதைச்சான். நிலம் இல்லாதவன் வேற வழியில எரிச்சான். சார், நாடோடியா யாத்திரை வர்றவனுக்கு ஏது சார் நிலம்? நாடோடியா யாத்திரை வர்றவனுக்கு ஏது நிலம்? அதனால இறந்து போயிட்டா அப்படியே எரிச்சு ஆட்டங்கள்ல அப்படியே விட்டு போயிடுவாங்க. இந்தா அப்படின்னு ஆத்துல விட்டுட்டு போற அநாத தனத்தை புனிதமா பேசுகிற பழக்கம் இன்னைக்கு வளர்ந்து போச்சு. நிலம் இல்லப்பா உங்களுக்கு, அதனால வேற வழி இல்லை, நீங்க எங்கேயோ எரிச்சிட்டு எங்கேயோ போட்டு போனீங்க. எங்களுக்கு வயக்காடு இருந்தது, அதனால எங்க வயல்ல புதைச்சோம், நாங்க உங்களை நினைச்சோம். யாருக்கு நிலம் இருக்கோ அவன் தானே புதைக்க முடியும். நிலம் இல்லாத வந்து நம்ம வீட்டுல புதைக்க முடியுமா? இந்த வரலாற்று உண்மைகள்லாம் மறைச்சிட்டு வெளியிலேருந்து வந்தவங்க கொஞ்சம் ஒரு காம்ப்ரமைஸ் பண்றேன். ஏன்னா உள்ள இருந்தவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா, அவங்க நீ சும்மா, நீ கொஞ்சம் சும்மா, நீ கொஞ்சம் சும்மா. கடைசியில என்னன்னா சமாதானம் பண்ணவன் சும்மாவே இல்லை, எல்லாத்தையும் மொத்தமா வாரிட்டான். எப்படி? இவன் சாமி, இவன் பழக்க வழக்கம், இவங்கிட்ட இருந்த நூலு, அவங்கிட்ட இருந்த எல்லாத்தையும் அவன் அவனது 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 அவன் பாட்டு இருந்துகிட்டே இருந்தான். நம்ம பாட்டு விவரம் இல்லாம இருந்தான். ஏ சண்முக தான் ஒரு பட்டிமன்றத்தில் சொல்வாரு, சும்மா சொன்னேன், நிஜமா நம்பி அப்புறம் அதே சொல்லக்கூடாது. ஒரு வீட்டுல புள்ள பிறந்தது பேர் வைக்கிறதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற போது இவங்களுக்குள்ள இவங்க இந்த அம்மா அவங்க அப்பா பேர் வைக்கணும்னு வச்சு அவர் அவங்க அப்பா பேர் வைக்கணும்னு வச்சு சண்டை போட்டுட்டே இருந்தாங்க. எதிர் வீட்டுக்காரர் வந்து ஒரு யோசனை சொல்லி ஒரு பேர் சொன்னாங்க. ஏன் சண்டை போடுறீங்க, இப்படி பேர் வைக்க முடிஞ்சு போச்சு புடிச்சிட்டாங்க. இந்த பொண்ணோட அப்பா பேரு சிவக்கொழுந்து, அதனால சிவான்னு ஆரம்பிக்கணும்னு அதுக்கு நினைப்பு, பிள்ளைக்கு சிவக்கொழுந்துன்னு பேர் வைக்கணும் அப்படின்னு. அவங்க அப்பா பேர் வந்து கிருஷ்ணன், அதனால அவன் கிருஷ்ணன் பேர் வைக்கணும் அப்படின்னா. எதிர் வீட்டுக்காரன் வந்து ஒரு சமாதானம் சொன்னான். என்ன, எதுக்கு சண்டை, சிவராமகிருஷ்ணன் வச்சிருங்க, பிரச்சனை முடிஞ்சு போச்சுன்னா வச்சுட்டான். வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சண்டை போட்ட புருஷனும் பொண்டாட்டியும் பேசினா, ஏண்டி எங்க அப்பன் பேரு சிவன், உங்க அப்பன் பேரு கிருஷ்ணன், ராம எங்கடி நடுவுல வந்தான்னு கேட்கிறேன். நான் சொல்றது புரியுதா? ராம எங்கடா நடுவுல வந்தான்னு கேட்கிறேன். ராம எங்கடா நடுவுல வந்தான்? எதிர் வீட்டுக்காரங்க போய் கேட்போம்னு போய், ஏ எங்கப்பா சிவா, அவங்க அப்பா கிருஷ்ணன், இந்த ராம யாரா? அது எங்க அப்பன்.
ஏய், நாங்க எங்க பரம்பரையில பேர் வைக்கிறதுக்கு நீ ஓன உள்ள கொண்டாந்து விட்டுட்டு சரியான பேர் சொல்றதான்னா அதுக்கு வேற பேர் நான் சொல்ல விரும்பல, அதுக்கு வேற ஒரு பேர் இருக்கு, எனக்குன்னு ஒரு டீசென்சி இருக்கு, அதனால நான் சொல்லல. அந்த பேரோட அவங்க நிறுத்தி இருக்கணும். அவங்க இங்கு புழங்கிய மதங்களில் இருந்து கடவுள்களை எடுத்துக்கொண்டு இங்கு புழங்கிய அந்த பேரை தங்களுடைய பெயராக ஆக்கி கொண்டு விட்டார்கள். இந்த வரலாறு நமக்கு புரிதல் இல்லை, அது நமக்கு அந்நியமானது அப்படின்னு நினைக்கிறோம். அதனால இந்த நாள்ல நான் கேட்டுக்கிறது ஒன்னே ஒண்ணுதான், என்ன? உணர்ச்சி வசப்பட்டு ஒரு விஷயத்தை ஆதரிப்பதை எதிர்ப்பது என்பதை தாண்டி ஆழமான புத்தகங்களை படிப்பதை தயவு செய்து ஒரு நல்ல ஒரு பழக்கமாக நீங்கள் மேற்கொள்ளுங்கள். வரலாறுகளை தெரிந்து கொள்ளுங்கள். தமிழ்நாட்டில் மாலை போட்டுக்கிட்டு இருந்த கல்ச்சரை மாத்தி இது மாதிரி துண்டு போட்டுக்கிற போது கூட முதல் முதலாக தயவு செய்து புத்தகங்கள் கொடுங்கள் என்று சொன்னவர் நம்முடைய இன்றைய முதல்வர் அவர்கள். எதற்காக இப்படி மாலையில் பணத்தை விரயம் செய்கிறீர்கள்? அதற்கு பதிலாக நல்ல புத்தகங்களை பரிசாக கொடுக்கிற பழக்கத்தை மேற்கொள்ளுங்கள் என்று சொன்னவர். அதனால் புத்தகங்களை வாசிக்கிற பழக்கத்தை தயவு செய்து மேற்கொள்ளுங்கள். மிகச்சிறந்த ஆழமான உண்மைகளை நீங்கள் புரிந்து கொள்வதற்கு அது உபயோகமாக உங்களுக்கு இருக்கும் என்பதை எடுத்துச் சொல்லி இந்த நல்ல நேரத்தில் அவர்களை வாழ்த்துகிற ஒரு பேர் எனக்கும் பெற்றது. நீண்ட ஆயுளோடு நிறைந்த உடல் நலத்தோடு மிகச்சிறந்த பல காரியங்களை இன்னும் சாதித்து, காரணம் இது ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய ஆயுள் விருத்தி அல்ல, தனிப்பட்ட மனிதனுடைய வாழ்நாள் கூட்டுதல் அல்ல, அது ஒரு இனத்தின் பாதுகாவலனுக்கு தர வேண்டிய மிகப்பெரிய வாளாக இருப்பதால் உங்கள் வாழ்க்கையில் கூடுகிற ஒவ்வொரு நாளும் நாளல்ல, அது தமிழர்கள் உங்கள் கையில் கொடுக்கிற வாழ் என்பதாக வாழ்த்தி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அண்ணன் கே ஆர் பெரியகருப்பன் அவர்கள் உரையாற்றுவார்.
இந்த நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பினை ஏற்றிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களே, நண்பர்களே, எனக்கு முன்னர் இது ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடத்தப்படுகின்ற நிகழ்ச்சியா அல்லது ஒரு தமிழ் சங்கத்தின் சார்பில் நடத்தப்படுகின்ற நிகழ்ச்சியா என்று எண்ணக்கூடிய அளவிற்கு ரொம்ப டீசெண்டா அதை அந்த எண்ணத்தை உங்களிடத்திலே கொண்டு போய் சேர்ந்திருக்கின்ற பெருமைக்குரியவர்கள் சொல்வேந்தர் ஐயா சுகி சிவம் அவர்களே, அன்பிற்கினிய ஐயா சண்முக வடிவேல் அவர்களே, நடிகர் அப்படின்னு போடுறது ஏதோ திரைப்படத்தில் நடிக்கிறதுனால ஒரு வரலாற்று பேராசிரியர் எப்படி பாடம் எடுப்பார்களோ அதை போல இந்திய வரலாற்றை, தமிழகத்துடைய வரலாற்றை எல்லாம் நம்முடைய மொழியின் பெருமையை வரலாற்றை எடுத்து சொல்ல வந்திருக்கக்கூடிய நடிகர் பொன்வண்ணன் அவர்களே, அன்பிற்கினிய தோழர் என்று சொல்வதா, உடன்பிறப்பு என்று சொல்வதா, அத்தகைய ஒரு வகையில் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பல்வேறு மேடைகளில் இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற வகையில் அரிய கருத்துக்களை சொல்லி வருகின்ற அன்பிற்கினிய அண்ணன் மருத்துவர் ராமலிங்கம் அவர்களே, இந்நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்து கலந்து கொண்டு எல்லோரையும் அணுகி தேதிகளை கேட்டு வர்றவங்களை வாஞ்சியோடு வரவேற்று முடியும் வரை இங்கே இருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்டத்தினுடைய செயலாளரும் தமிழக அரசின் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய அமைச்சராகிய இந்து சமய மற்றும் அறநிலையத்துறையுடைய அமைச்சராக சிறப்பாக தங்களை வழிநடத்திக் கொண்டிருக்கின்ற பலர் கூறியது கடந்த காலங்களில் கலைஞருடைய ஆட்சி காலம் இந்து சமய அறநிலையத்துறையினுடைய பொற்காலம் என்று நான் அப்பொழுது அறநிலையத்துறை அமைச்சராக இருந்த நேரத்திலே சொன்னதுண்டு. இல்லை இல்லை, அதைவிட இன்றைக்கு இந்த பிறந்த நாள் நாயகனாக நாம் கொண்டாடுகிறோமே மாண்புமிகு நம்முடைய கழக தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய இந்த காலத்தில் அந்த துறையினுடைய அமைச்சர் பொறுப்பை ஏற்றிருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்கள் தான் இந்த காலகட்டம் தான் அது பொற்காலம்னா இது வைரமான காலம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு அதை விட சிறப்பாக இன்றைக்கு இந்த துறை வழிநடத்துகின்ற ஆற்றல் மிக்க அன்பு சகோதரர், அனைவரிடத்திலும் அன்பு பாராட்டக்கூடியவர், அவரிட்ட கட்டளையை நிறைவேற்றுகின்ற வகையில் ஏதாவது ஒரு மைக்கு வைக்கு கொஞ்சம் லேட்டாக நினைச்சேன். உரிய நேரத்தில் நானும் இந்த நிகழ்ச்சியிலே வந்து கலந்து கொள்வதற்கு வாய்ப்பினை உருவாக்கி தந்திருக்கின்ற மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களே, வணக்கத்துக்குரிய சென்னை மேயர் பிரியா அவர்களே, எனது அன்பு மகன், அவர் என்னை அப்பா தான் சொல்றாரு, அதனால மகன் கூப்பிடுறது தப்பு இல்லை. தமிழர் பிரசன்னா அவர்களே, அவர்களை பற்றி நம்முடைய பொன்வண்ணன் அவர்கள் குறிப்பிடையில சொன்னார், வாயிலே வார்த்தையிலே வெடிகுண்ட வச்சுட்டு வர்றாங்கன்னா அந்த அளவுக்கு நம்முடைய எதிர்காலத்தில் இந்த இயக்கத்தில் எதிர்காலம்னா இன்னைக்கு அவங்க செயல்படாமல் இல்லை, சிறப்பாக செயல்பட்டு எதிர்காலத்தில் இன்னும் இந்த இயக்கத்திற்கு வலு சேர்க்கின்ற பணியை மேற்கொள்ள இருக்கின்ற அன்பு தம்பி தமிழர் பிரசன்னா உள்ளிட்ட இந்த நிகழ்ச்சியிலே நன்றியுரை நிகழ்த்த இருக்கின்ற அன்பிற்கினிய அண்ணாதுரை, ராமமூர்த்தி, இன்னும் நான் சொல்லணும்னா அனைவருடைய பேரும் அனைவரும் எனக்கு ஓரளவு பரிச்சயமானவர்கள், அறிமுகமானவர்கள். அங்கிருந்து போசனந்த தொடங்கி இங்கே சீபா ஜெயராமன்ல இருந்து இந்த பக்கம் நம்ம மாறி எல்லாருமே எனக்கு நன்கு அறிமுகமானவர்கள். இதில் இருக்க நூற்றம்பது பேரை சொன்னாலும் அதில் ஏதாவது ஒரு பேர் விட்டு போயிடும். ஆகவே ஒட்டுமொத்தமாக மேடையிலும் எதிரும் வைத்திருக்கக்கூடிய அருமை பெரியோர்களே, சான்றோர்களே, சகோதர சகோதரிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தின் பல்வேறு பொறுப்புகளில் இருக்கக்கூடிய அன்பு நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்களை நான் உரித்தாக்கிக் கொள்கிறேன்.
என்பதற்கு அடையாளமாக வேலை உத்தரவை வழங்கினார்கள். அது முதல் விழா. நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்த விழாவிலே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற ஆணை வழங்கினார்கள். அவர்களுக்கு பிறந்த நாள் பரிசை ரெண்டு நாளைக்கு முன்பு நம்முடைய சேகர் பாபு அவர்கள் கொடுத்திருக்கிறார். எப்படி தெரியுமா? முதல் முறையாக வயலூரில் நடந்த குடமுழுக்கு பெருவிழாவில் யாகசாலையில் தமிழ் வழியில் படித்தவர்கள் யாக குண்டத்தில் உட்கார்ந்தார். எல்லாம் ஒரு பெரிய கனவு திட்டம். அதெல்லாம் அவர்கள் கொடுத்த பரிசு, முதல்வருக்கு கொடுத்திருக்கிற பரிசு. அதை விட முக்கியம், யாக குண்டத்தில் பங்கேற்ற பிறகு மேலே விமானத்தில் போய் அவர்களைப் போலவே அபிஷேகம் செய்கிற தகுதியையும் அவர்கள் நிலைநாட்டினார்கள். பெற்றார்கள் சொல்ல மாட்டேன், நிலைநாட்டினார்கள். எனவே மாண்புமை அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் முதல்வருக்கு பிறந்த நாள் பரிசு வழங்கியமைக்காக நன்றி.
இந்த இனிய நிகழ்ச்சிக்கு கலந்து கொண்டு சிறப்புரையாற்றிய எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கின்ற அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களுக்கும், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் கே ஆர் கருப்பன் பெரிய கருப்பன் அவர்களுக்கும், சொற்பொழிவாளர்களுக்கும், பகுதி செயலாளர்களுக்கும், வட்டக்கழக செயலாளர்களுக்கும், அனைத்து அணி அமைப்பாளர் துணை அமைப்பாளர்களுக்கும், மகளிர் அணிக்கும் நன்றி, நன்றி, நன்றி.
சரிண்ணா, சரிண்ணா, அதேங்க.